தாலி அறுத்த கனிமொழியே, தாலி அறுத்த Kanimozhi, Go back Stalin, Go back Kanimozhi. தாலி அறுத்த கனிமொழியே, வெளியே போ, வெளியே போ. தாலி அறுத்த கனிமொழியே, வெளியே போ, வெளியே போ. டாஸ்மாக் ஆதரவு கொடுத்த ஸ்டாலின், வெளியே போ, வெளியே போ. டாஸ்மாக் ஆதரவு கொடுத்த ஸ்டாலின், வெளியே போ, வெளியே போ. வெளியே போ, வெளியே போ. இந்து விரோத அரசே, வெளியே போ.
இவருடைய கட்சி இங்க ஆளுங்கட்சியா இருக்கு. இவரு தான் இந்த மாநிலத்துடைய முதலமைச்சரா இருக்காரு. சொந்த மாநில மக்களே சொந்த முதலமைச்சரை மதிக்கிறதே இல்லை. இவ்வளோ மோசமான ஒரு நிகழ்வு, இவ்வளோ பெரிய அசிங்கம் வேற எங்கேயாச்சும் நடந்திருக்கா? சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க. சொந்த மாநில மக்கள் சொந்த முதலமைச்சரை கோ பேக்னு இதுக்கு முன்னாடி வேற எங்கேயாச்சும் சொல்லியிருக்காங்களா? ஏன்பா ஜீக்கு, நீ மோடியின் முரட்டு பக்தன்னு எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதுக்கு நீ இம்புட்டுலாம் முட்டுலாம் கொடுக்க கூடாதுப்பா. இங்க எவ்வளோ முறை மோடியையும் அமித்ஷாவையும் எதிர்த்து இங்க போராட்டம் பண்ணியிருக்காங்க. Go back Amit Shah, go back மோடின்லாம் எவ்வளோ முறை இங்க ட்ரெயின் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் நீங்க கேட்பீங்க. வரேன் வரேன் அதுக்கான விளக்கத்தையும் தூக்கின்னு வரேன். இங்க திமுக go back Modi, go back அமித்ஷாலாம் சொன்னாங்க இல்லையா, அது மாதிரிலாம் ட்ரெண்ட் பண்ணாங்க இல்லையா, கருப்பு பலூன்லாம் விட்டாங்க இல்லையா, அதுக்கு பின்னாடி அவதூறு தான் இருக்கு. உண்மையான விஷயத்தை மறைச்சி இங்க மக்கள் கிட்ட தவறான செய்திகளை பரப்பி பாஜகவுக்கு எதிரான வெறுப்பு அரசியலை தான் இங்க திமுக பண்ணாங்க. பாஜக பண்ணாத, பாஜக செய்யாத விஷயங்களை அவங்க செஞ்சதா சொல்லி இங்க மக்கள் கிட்ட அவதூறு பரப்புனாங்க. ஃபேக்கான நியூஸை, ஃபேக்கான நெரட்டிவை இங்க கொண்டு வந்தாங்க. இப்போ நீங்க ஆரம்பத்துல ஒரு வீடியோ பாத்தீங்க இல்லையா, அந்த வீடியோல கனிமொழி அவர்களையும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் என்னன்னு சொல்லி இவங்க கோ பேக் சொல்றாங்க. தாலியை அறுக்குறாங்க, டாஸ்மாக மூடல, கள்ளச்சாராய விவகாரம்லாம் சொல்லி தான் இவங்க கோ பேக்னு சொல்றாங்க. இவங்க சொல்ற ஏதாச்சும் ஒரு பாயிண்ட் ஆச்சும் பொய்யா இருக்கா, அவதூறு செய்தியா இருக்கா? இல்ல, இவங்க சொல்றது அத்தனையுமே உண்மைதான். ஒரு முறை கனிமொழி அம்மையார் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க? தமிழகத்துல இளம் விதவைகள் அதிகமா இருக்காங்க, அதுக்கு காரணம் டாஸ்மாக் தான், டாஸ்மாக் தான், நாங்க ஆட்சிக்கு வந்தா டாஸ்மாக்லாம் மூடிடுவோம், சாராய ஆலைகளையும் சேர்த்து மூடுவோம் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க சொன்னாங்களா சொல்லலையா? இப்போ சொல்லுங்க, இப்போ நீங்க சொல்லுங்க. இத மாதிரி சொந்த மாநில முதலமைச்சரை கோ பேக்னு சொல்லி சொந்த மக்கள் அசிங்கப்படுத்தியிருக்காங்களா? இத மாதிரியான ஒரு நிகழ்வு வேற எங்கேயாச்சும் நடந்திருக்கா? ஆக்சுவலா ஸ்டாலினுக்கு எதிராக இது மாதிரி பண்ற விஷயங்கள்லாம் புதுசு கிடையாது. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமாவே நிறைய முறை இது மாதிரிலாம் நடந்திருக்கு. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஊடக பொறுக்கிகள் இதெல்லாம் செய்தியா போடவே மாட்டாங்க. ஏன்னா இவங்க தான் கொத்தடிமைகளா இருக்காங்களே, எப்படி இங்க திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய விஷயங்களை குறித்தான செய்தியை போடுவாங்க?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்ட் ஜெய் ஸ்ரீராம். வழக்கம் போல நம்ம டப்பா ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி ஒரு கேடுகெட்ட அரசியலை பண்ணி பப்ளிக்ல அசிங்கப்பட்டிருக்கு. மேட்டர் என்னன்னா, நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நிர்வாக திறமை அப்படின்றது சுத்தமா இல்லை. அது எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இங்க மக்களுக்கான திட்டங்கள் செயல்படுத்துறதில்ல இந்த திமுக அரசு ஒன்னு ஸ்லோவா இருக்காங்க, அப்படி இல்லைன்னா அந்த திட்டங்களை செயல்படுத்துறதே இல்லை, புதுமையான திட்டங்களை அவங்க உருவாக்குறதே இல்லை.
இதை தமிழக மக்கள் சுட்டி காட்டி நம்மளை பார்த்து கேள்வி கேட்டுற போறாங்க அப்படின்ற ஒரு பதட்டத்துல இவரு முந்திக்கிட்டு வளர்ச்சி திட்டங்களை தமிழகத்துக்கு வாரி வழங்கும் மத்திய அரசையும் பிரதமர் மோடியையும் கோழி முட்டின்னு வராரு. அதுவும் இந்த முறை எந்த துறைக்கு எதிராக பேசியிருக்காரு, எந்த துறை இங்க செயல்படவே இல்லைன்னு சொல்லியிருக்காரு? ரயில்வே துறையை. ரயில்வே துறை இங்க செயல்படவே இல்லை அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் சொல்லிட்டு இருக்காரு. சும்மாவே இதை மாதிரி அவதூறு பரப்புனா பாஜக வச்சு செய்யும். அதுலயும் இவங்க ரயில்வே துறையை, ரயில்வே துறை எவ்வளவு சூப்பரா ஃபங்க்ஷன் ஆகுது, எவ்வளவு சக்சஸ்ஃபுல்லா அது போயிட்டு இருக்கு, அந்த துறையை குறை சொன்னா இவங்களா சும்மா விடுவாங்களா? பாஜக காரங்க திமுகவை சும்மா விடுவாங்களா? இந்த முறை மத்திய ரயில்வே துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் இருக்கார் இல்லையா, அவரே நேரடியா இறங்கி முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு பதிலடியை கொடுத்திருக்காரு. அவரே நேரடியா பதிலடியை கொடுத்திருக்காரு. மத்திய ரயில்வே பட்ஜெட் அப்படின்றது பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களுக்கு மட்டும் கிடையாது, தமிழகத்துக்கும் தான். தமிழகத்துக்கும் சேர்த்து தான் மத்திய ரயில்வே பட்ஜெட் போடுறாங்க அப்படின்றத தயவு செய்து யாராச்சும் ஸ்டாலினுக்கு சொல்லி புரிய வைங்க. தமிழகத்துக்காக மத்திய ரயில்வே துறை ஒதுக்கக்கூடிய பட்ஜெட் எவ்வளோன்னு ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? ரெண்டாயிரத்தி பதினான்கு வரைக்கும் இருந்த தமிழக ரயில்வே துறைக்கான பட்ஜெட்டு இப்போ எட்டு புள்ளி ஐந்து மடங்கு அதிகமாயிருக்கு. கிட்டத்தட்ட ஒன்பது மடங்கு அதிகமாக பாஜக அரசு வந்ததுக்கு அப்புறமா தமிழகத்துக்காக கொடுத்துட்டு வராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு இந்த நிதியாண்டுல மட்டும் மத்திய அரசு தமிழக ரயில்வே துறைக்கு ஒதுக்குனது ஏழாயிரத்தி அறுநூத்தி பதினோரு கோடி. மத்திய அரசு ஏதாச்சும் ஒரு மாநிலங்கள்ல ரயில்வே குறித்தான ஏதாச்சும் ஒரு திட்டங்களை கொண்டு வந்தாங்கன்னா அந்த திட்டங்கள் வடிவமைக்கிறது எப்படி, அந்த திட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்றது, அந்த விவகாரத்தை மத்திய அரசு பார்த்துக்கும். ஆனா அந்த திட்டம் செயல்படுத்தணும்னா நிலங்கள் தேவை. ஓகேங்களா? ஒரு ரயில்வே ட்ராக் போடணும்னாலோ இல்லைனா ரயில்வே ஸ்டேஷன் கட்டணும்னாலோ அதுக்கு நிலங்கள் அவசியம். அந்த நிலத்தை கொடுக்க வேண்டிய கடமை மாநில அரசனுடையது. ஓகேவா? மாநில அரசனுடையது. நில கையகப்படுத்தி அதை மத்திய அரசு கிட்ட கொடுத்துட்டாங்கன்னா மிச்ச வேலைகளை மத்திய அரசே பண்ணிக்கும். அங்க ட்ராக் போடுறதா இல்லைன்னா ரயில்வே ஸ்டேஷன் கட்டுறதா அது எல்லாத்தையுமே மத்திய அரசே பார்த்துக்கும். தமிழகத்துல ஒரு சில ரயில்வே திட்டங்களை கொண்டு வரணும், செயல்படுத்தணும் அப்படின்றதுக்காக மத்திய அரசு திமுக அரசு கிட்ட நாலாயிரத்தி முன்னூத்தி இருபத்தி ஆறு ஹெக்டேர் நிலப்பரப்பை கேட்டிருக்காங்க. ஆனா இந்த திமுக அரசு எவ்வளவு நிலப்பரப்பை கொடுத்துருக்கு தெரியுமா? வெறும் ஆயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு ஹெக்டேர் மட்டும்தான். இதை மாதிரி நிலம் கையகப்படுத்தும் பொழுது அந்த நில உரிமையாளர்களுக்கு மார்க்கெட் பிரைஸ் என்னவோ அந்த பிரைஸை கொடுக்கணும். ஓகேவா? அதுக்காக மத்திய அரசு ஆல்ரெடி ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தஞ்சு கோடியை மாநில அரசான இந்த திமுக அரசுக்கு கொடுத்துட்டாங்க, ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஆனா இந்த திருட்டு திமுக அரசு என்ன பண்ணிருக்கு, அவங்களுடைய கடமைகளை அவங்களுடைய வேலைகளை செய்யவே இல்லை. காசு மட்டும் வாங்கிட்டாங்க, ஆனா அந்த வேலைகளை இவங்க செய்யவே இல்லை. நிலம் கையகப்படுத்தப்படவே இல்லை. மத்திய அரசு கேட்கக்கூடிய நிலங்களை கொடுத்தாதானே மத்திய அரசு இங்க செயல்படுத்த வேண்டிய திட்டங்களை செயல்படுத்துவாங்க. இந்த அடிப்படை அறிவு கூட இல்லாம எப்படி இவங்கெல்லாம் பேசுறாங்க? இதுல நிதி பற்றாக்குறை காரணமாக மத்திய அரசு தமிழகத்துல எந்த ஒரு திட்டத்தையுமே செயல்படுத்தவே இல்லை அப்படின்ற மாதிரி வேற பேசிட்டு இருக்காங்க. சுத்த பொய், பச்சை பொய் புழுகுறாங்க, பச்சையா புழுகுறாங்க. நிதி பற்றாக்குறை இருக்கு, அதனால இந்த திட்டத்தை இப்போ செயல்படுத்த முடியாதுன்னு மத்திய அரசு சொன்னதா சொல்றாங்க இல்லையா? எங்க சொல்லியிருக்கு அப்படின்ற ஆதாரத்தை காட்டுங்களாம் பார்க்கலாம், காட்டுங்களாம் பார்க்கலாம். ஏகப்பட்ட புதிய ரயில் பாதைகளுக்கு தமிழக அரசுக்கு மத்திய அரசு ஒப்புதல் கொடுத்திருக்கு. ஆனா திமுக அரசு செய்ய வேண்டிய வேலைகளை, இந்த மாநில அரசு செய்ய வேண்டிய வேலைகளை இவங்க பண்ணவே இல்லை. இதுக்கு முன்னாடி ஒரு சில திட்டங்களுக்கான வேலைகளை நீங்க பாருங்க, இந்தந்த வேலைகளை நீங்க சீக்கிரமா முடிங்க அப்படின்ற மாதிரி மாநில அரசு கிட்ட, இந்த திமுக அரசு கிட்ட மத்திய அரசு வேலையை கொடுத்துருப்பாங்க இல்லையா, அந்த வேலையை கூட இவங்க ஒழுங்கா பார்க்கவே இல்லை. ஒவ்வொரு திட்டத்துக்கும் எண்பது சதவீதம், எழுபது சதவீதம், தொண்ணூத்தஞ்சு சதவீதம் சொல்லிட்டு அவ்வளோ வேலைகளை பெண்டிங்ல வச்சிருக்காங்க. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வேலைகளை இவங்க முடிக்கல, அஞ்சு சதவீத வேலையை தான் முடிச்சிருக்காங்க. அவ்வளோ சதவீத வேலைகளை இவங்க பெண்டிங்லேயே வச்சிருக்காங்க அப்போதுல இருந்து இப்போ வரைக்கும். இது யார் தப்பு? மத்திய அரசு தப்பா? உங்களுடைய வேலைகளை நீங்க ஒழுங்கா பார்த்துருந்தீங்கன்னா செய்ய வேண்டிய வேலைகளை, செய்ய வேண்டிய திட்டங்களை அவங்க செயல்படுத்திட்டு போயிருப்பாங்க. ஆனா நீங்க அது மாதிரிலாம் பண்ணவே இல்லை. உங்களுடைய வேலைகளை, உங்களுடைய கடமைகளை நீங்க சரியா பண்ணவே இல்லை. ராமேஸ்வரம் தனுஷ்கோடிக்கு புதிய ரயில் பாதை அமைக்கணும் அப்படின்ற ஒரு திட்டத்துக்கு மத்திய அரசு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே ஒப்புதல் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? அதுக்கான நிதியும் அவங்க தயாரா வச்சிருக்காங்க. ஆனா இந்த திமுக அரசு இப்ப வரைக்கும் அதுக்கான வேலைகளை பார்க்கவே இல்லை. நிலம் கையகப்படுத்தணும் இல்லையா, அந்த வேலைகளை இந்த திமுக அரசு பார்க்கவே இல்லை. என்னதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அந்த ஒரு திட்டத்துக்கான ஒப்புதலை மத்திய அரசு கொடுத்திருந்தாலும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, ரெண்டாயிரத்தி இருபது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மிட் அது வரைக்கும் பாத்தீங்கன்னா கொரோனா காலம். ஸோ யாராலையும் வேலை பார்க்க முடியாது. அதை விட்டு தள்ளிடுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து நாடு நல்லா தானே இருக்கு, இது மாதிரியான விஷயங்கள் எதுவும் இல்லை இல்ல. அப்ப ஏன் இந்த திமுக அரசு அந்த வேலைகளை, அவங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை முடிக்கல, பண்ணல, ஒரு ஸ்டெப்பு கூட ஏன் அவங்க எடுக்கவே இல்லை? இவ்வளோ தில்லாலங்கடி வேலைகளை இந்த திமுக அரசு பண்ணியிருந்தாலும் அடுத்தடுத்து அவங்க வைத்த கோரிக்கைகளுக்கு மத்திய பாஜக அரசு செவிசாய்ச்சிருக்கு. நிறைய திட்டங்களுக்கு ஒப்புதலும் கொடுத்திருக்கு. தமிழகத்துல ஒரு எழுபத்தி ஏழு ரயில்வே ஸ்டேஷன்களை தேர்ந்தெடுத்து அதை அந்த அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ்க்காக அந்த ஸ்டேஷனையே நாம ஃபுல்லா டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்ற மாதிரி பாஜக அரசு முடிவு பண்ணியிருந்தாங்க. அந்த முடிவுல தமிழகத்திலிருந்து ஒரு எழுபத்தி ஏழு ரயில்வே ஸ்டேஷன்களை தேர்ந்தெடுத்திருந்தாங்க. ஓகேங்களா? ஒட்டுமொத்தமா அந்த ரயில்வே ஸ்டேஷனை சேஞ்ச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி மத்திய பாஜக அரசு முடிவு பண்ணியிருக்கு. அதுல கிட்டத்தட்ட பதினெட்டு ரயில்வே ஸ்டேஷனுடைய வேலைகளை ஃபுல்லா முடிச்சிட்டாங்க. பதினெட்டு ரயில்வே ஸ்டேஷன் வேலைகளை ஃபுல்லா முடிச்சிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இப்போ வரைக்கும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு புதிய ரயில்வே பாதைகளை போட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டருக்கு ரயில்வே பாதை பணிகளை மத்திய பாஜக அரசு முடிச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழகத்துல ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தி ஆறு கிலோமீட்டருக்கு முழுவதுமாக மின்சார ரயில் தடமா மாத்தணும்னு மத்திய பாஜக அரசு தொடர்ந்து வேலை பார்த்துட்டே இருந்தாங்க. இப்போ கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஏழு சதவீதம் வேலைகள் முடிஞ்சிடுச்சு. ஃபுல்லா மின்சார ரயில் தடமா மாத்திருக்காங்க. நம்முடைய இந்தியன் ரயில்வேஸ் எவ்வளவு புரட்சிகரமான விஷயங்களை பண்ணியிருக்காங்க, எவ்வளவு சாதனைகளை படைச்சிருக்காங்க. நமக்கு மலிவு விலையில இந்தியன் ரயில்வேஸ் சர்வீஸ் பண்ணுது. மலிவு விலையில தமிழகத்துக்கு ஒன்பது வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் இருக்கு, ஒன்பது அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் இருக்கு. இதெல்லாம் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு தெரியுமா தெரியாதா? மத்திய அரசு எப்படி பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களை பார்க்கறாங்களோ அதே மாதிரி தான் தமிழகத்தையும் பார்க்கறாங்க. எந்த ஒரு குறையும் இல்லாம தமிழகத்துக்கு செய்ய வேண்டியதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. ஒரு எம்பி கூட தமிழகத்துல இல்லைனாலும் அவங்களுக்கு தர வேண்டிய விஷயங்களை தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. மத்திய அரசு ஏதாச்சும் திட்டங்களை கொண்டு வராங்கன்னா அதை செயல்படுத்த இங்க மாநில அரசனுடைய ஒத்துழைப்பும் இருக்கணும். அந்த ஒத்துழைப்பு திமுக அரசு இங்க கொடுக்குதா? மத்திய பாஜக அரசுக்கு இந்த திமுக அரசு, திருட்டு திராவிட மாடல் அரசு ஒத்துழைப்பு தராங்களா? சிஎம் ஸ்டாலின் சார், எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசை குறை சொல்றதை விட்டுப்புட்டு நீங்க என்ன லட்சணத்துல தமிழகத்துல ஆட்சி பண்றீங்க அப்படின்றத தயவு செய்து பாருங்க. மத்திய பாஜக அரசால அவங்களுடைய திட்டங்களால அதிகமா பயனடைகிறது தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்கள் தான் அப்படின்றது எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். முக்கியமா தமிழகத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு அது நல்லாவே தெரியும். முதல்ல முதல்வரா இருந்துகிட்டு இது மாதிரி பச்சையா புழுகிறத நிறுத்துங்க சார். தயவு செய்து பொய் சொல்றதை நிறுத்துங்க. ஐயோ, ஒரு முக்கியமான பாயிண்டை விட்டுட்டோம் பாருங்க. நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் ரயில்வே துறைக்கு எதிராக இது மாதிரி அவதூறு பரப்பியிருந்தார் இல்லையா? இதுக்கு பதிலடி தரும் வகையில மத்திய ரயில்வே துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் நேரடியாக அவரே களத்துல இறங்கி பதிலடியை கொடுத்திருக்காரு. என்னென்னலாம் சொல்லியிருக்காரு தெரியுமா? என்ன மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணியிருக்காரு தெரியுமா? ஒரு மாநில முதலமைச்சரை ஒரு மத்திய ரயில்வே துறை அமைச்சர் என்னெல்லாம் கேள்வி கேட்டிருக்காரு தெரியுமா? சொல்றேன் கேளுங்க. பொய் சொல்லுவதை நிறுத்துங்கள், அனுமதிக்கப்பட்ட ரயில்வே திட்டங்களுக்கு நிலங்களை கையகப்படுத்துங்கள். அதாவது முதலமைச்சரா நீங்க இருக்கீங்க, முதலமைச்சரா இருந்துகிட்டு இது மாதிரிலாம் பொய்லாம் பேசலாமா? ஃபர்ஸ்ட் நீங்க பொய் பேசுறதை நிறுத்துங்க. நாங்க உங்களுக்கு அனுமதி கொடுத்துருக்கோம், அந்த திட்டங்களை செயல்படுத்தணும்னா நிலம் தேவைப்படுது, அந்த நிலத்தை கையகப்படுத்துங்கன்னு சொன்னா அந்த வேலையை நீங்க முதல்ல பாத்தீங்களா அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்கிறாரு. ரயில்வே திட்டங்களுக்கு நிலங்களை கையகப்படுத்துவதில் உங்கள் அரசாங்கத்தின் திறமையின்மையே நிதி தாமதத்திற்கு காரணம், முக்கிய காரணம். அப்படி இருக்கும் பொழுது ஏன் இப்படி பச்சையா பொய் சொல்றீங்க ஸ்டாலின் அப்படின்ற மாதிரியும் கேட்டிருக்காரு. நாங்கள் மீண்டும் சொல்கிறோம், பொய் சொல்லுவதை நிறுத்துங்கள், அனுமதிக்கப்பட்ட ரயில்வே திட்டங்களுக்கு நிலங்களை கையகப்படுத்துங்கள். ஆனால் நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. அப்புறம் கடைசியா ஒண்ணு சொல்லியிருந்தாரு பாருங்க, அதுதான் அதுதான் டாப் நாச்சு. அது என்னன்னா, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, ஒரி பண்ணிக்காதீங்க, கண்டிப்பா அடுத்து என்டிஏ ஆட்சி தான் அமைய போகுது. அந்த ஆட்சியின் காலகட்டத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் வரப்போகுது அப்படின்றத நீங்களே பாருங்க அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்களை நம்முடைய மத்திய ரயில்வே துறை அமைச்சர் நல்லா நோண்டி விட்டுருக்காரு. தேவையா இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? இந்த அசிங்கம் தேவையா? அமைதியா இருந்திருந்தா கூட மத்திய ரயில்வே துறை அமைச்சர் இந்த அளவு பேசியிருக்க மாட்டாரு. ஆனா நீங்க பேசுறதுக்கு கண்டென்ட் இல்லைன்னு கோழி மூட்டுற வேலையெல்லாம் நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மத்திய ரயில்வே துறை அமைச்சர் அவர் சும்மா இருப்பாரா? அதான் உங்களை இப்படி அசிங்கப்படுத்திட்டாரு. ஆட்சியும் பண்ண தெரில, ஒழுங்கா நிர்வாகமும் பண்ண தெரில. இதுல இவருக்கு Dravida model two point O வேணுமா? அது மட்டும் இல்லாம இருநூறு தொகுதிகளுக்கும் மேல இந்த தேர்தலில் இவரு வின் பண்ணணுமா? <laughs> கனவா இருந்தாலும் அதுல ஒரு நியாயம் வேணாமா? ஆ, கனவா இருந்தாலும் அதுல ஒரு நியாயம் வேணாமா சிஎம் ஸ்டாலின் சார்?
வந்தே மாதரம், Vande Mataram.